Hello all, welcome back to our channel. எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் லாஸ்ட் வீக் வந்து திருக்கோஷ்டியூர் மாசி மகம் தெப்பத்திருவிழாக்கு போயிருந்தோம். அதோட விழாக்கு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. திருக்கோஷ்டியூர் எங்கே இருக்குது அப்படின்னா, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர்லேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் தான் திருக்கோஷ்டியூர் இருக்குது. இங்கே வந்து 108 வைஷ்ணவ தலங்களில் முக்கியமான தலம் இந்த திருக்கோஷ்டியூர். பெருமாளோட திருநாமம் பார்த்திங்கன்னா சௌமிய நாராயண பெருமாள். மாசி மாதத்தில் வந்து தெப்பத்திருவிழா 10 நாள் இங்கே வெகு விமர்சையாக கொண்டாடுவாங்க. அதில் அந்த 10வது நாள் இந்த தேரோட்டம் வந்து ரொம்ப விமர்சையாக, இந்த விழாவோட முக்கிய அம்சமே இந்த தேரோட்டம் தான், அந்த அளவுக்கு கொண்டாடுவாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இதோட சிறப்பு, இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, தெப்ப குளத்தில் தான் இந்த தேரோட்டம் நடக்கும். அதை சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய விளக்கேற்றுவாங்க. அப்படி அவங்க ஏற்றுற விளக்குலேருந்து நம்ம வந்து நமக்கு இது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு 2 விளக்கு எடுத்து அங்கேயே வந்து எல்லாமே வைப்பாங்க. மஞ்சள் துணி, ஒரு குட்டி பிளாஸ்டிக் பாக்ஸு எல்லாமே வைப்பாங்க. நீங்கள் அதில் யார் ஏற்றுனாலும் சரி, அந்த விளக்குல வந்து ஒரு 1 ரூபி காயின் போட்டு அதை வந்து அந்த 2 விளக்கையும் ஒன்றா சேர்த்து வச்சு அந்த மஞ்சள் துணியில் கட்டி அதுக்கப்புறமா அந்த பிளாஸ்டிக் டப்பாவில் வச்சு நீங்கள் என்ன நினச்சி அந்த விளக்கு எடுத்துகிட்டு வரீங்களோ, அப்படி உங்களுக்கு அந்த விளக்கு எடுத்துகிட்டு வந்து அதை நிறைவேறிடுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன அடுத்த வருடத்துக்கு எத்தனை விளக்கு போட போகிறீங்க அப்படின்றதையும் சேர்த்து அங்கேயே வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வரலாம். கொண்டு வந்து ஒரு வருடம், அதாவது அடுத்த மாசி மகம் வரையும் நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணணும். சனிக்கிழமை நல்லா தீபம், வீட்டில் தீபம் தூபம்லாம் போட்டு வழிபாடு பண்ணி அடுத்த மாசி மகத்துக்கு நீங்கள் உங்களுக்கு அந்த காரியம் நிறைவேறிடுச்சு, நீங்கள் நினச்சது நிறைவேறிடுச்சு அப்படின்னா நீங்கள் எத்தனை விளக்கு போடுறேன்னு வேண்டியிருந்ததும் சரி, நீங்கள் எடுத்துகிட்டு வந்த விளக்கையும் கொண்டு போய் அங்கே வச்சு சாமி கும்பிட்டுட்டு அடுத்து உங்களுக்கு என்ன நிறைவேறுமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த விளக்கை நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். அப்படி தான் நாங்கள் இந்த வருடம் போயிருந்தோம். பயங்கர கூட்டம், டிராஃபிக்லேயே கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரம் நின்றுருந்தோம். நாங்கள் போயிருந்ததே பார்த்திங்கன்னா பூவந்தி அண்ட் சிவகங்கை அந்த ரூட்டில் தான் போயிருந்தோம். அந்த கோவில் வரையும் வரையும் வந்து எந்த ஒரு டிராஃபிக்குமே கிடையாது. பட் கோவிலுக்கு ஒரு கிலோமீட்டர் முன்னாடி இருந்தே பயங்கர டிராஃபிக்கு. எப்படியோ நல்லபடியாக வந்துட்டோம். இந்த தடவை பயங்கர கூட்டம் கோவிலில். ஆக்சுவலாக விளக்கு போடுறதுக்கு இடமே இல்லை. அப்புறம் அப்பா தான் போய் தேடி கண்டுபிடிச்சி கொஞ்சம் இடம் இருக்குமா வாங்க அப்படின்ற பிறகு தான் போய் விளக்கு போடவே ஸ்டார்ட் பண்ணோம். நான் வந்து விளக்கு திரி எல்லாமே வீட்டிலேருந்தே கொண்டு போயிட்டோம், கோலப்படியிலேருந்து. ஸோ அங்கே போய் வாங்க வேணாம் அப்படின்றதுக்காக நான் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதனால் அம்மாவுக்கும் சேர்த்தே கொண்டு வந்துட்டேன். அதனால் வேக வேகமாக தண்ணியெல்லாம் தெளிச்சிட்டு கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு விளக்கு ஏற்றுறதுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு 23 விளக்கு ஏற்றுறதா வேண்டியிருந்தேன். அதனால் 23 விளக்கு மொதல் வந்து எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இது எண்ணெய் ஊற்றி திரி போட்டுட்ருக்கேன். அம்மா வந்து 11 விளக்கு ஏற்றுனாங்க. நான் வந்து புது விளக்கெல்லாம் போட்டதுக்கப்புறம் தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்திருப்போம் இல்லையா லாஸ்ட் இயராக, அந்த விளக்கை சென்டரில் வச்சு நான் ஏற்றினேன். நான் வந்து மன நிறைவோடு தான் ஏற்றினேன். ஏன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 10 வருடமாக போயிட்டுருக்கேன். கோவில் போகிறதுக்கு முன்னாடி இருந்தது வேறு, பட் அந்த கோவில் போய் வழிபாடு பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் இருக்கிறதும் வேறு. ஸோ என்னோடய மன நிம்மதிக்காக நான் ஒரு 25 விளக்கு ஏற்றினேன். அந்த டேவே வந்து ரொம்ப ஒரு மாதிரி பாசிட்டிவ் வைபாக இருந்தது. நல்ல கூட்டம், எங்கே பார்த்தாலும் விளக்கு, பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு பக்கத்தில் போடுறாங்களே அவங்க வந்து லாஸ்ட் இயர் வந்து வீடு கட்டணும் அப்படின்னு வேண்டிட்டு வந்திருந்தாங்க. நிலம் விற்று வீடு கட்டணும்னு கொஞ்சம் ஸ்ட்ரகிளில் தான் வந்திருந்தாங்க. பார்த்திங்கன்னா அந்த ஒரு வருடம் முடியறதுக்குள்ளே நிலமும் விற்றுட்டாங்க. ஆக்சுவலாக 3 வீடு கட்டிட்டாங்க. ஸோ அவங்க ஒரு 101 விளக்கு ஏதோ போடுறதா வேண்டியிருந்தாங்க போல். என்னோடய நெய்பர்ஸ் தான், அவங்களும் 101 விளக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த இப்போ நான் எடுக்கிறேன் பார்த்தீங்களா, இதுதான் நான் லாஸ்ட் இயர் எடுத்துகிட்டு போன விளக்கு. அதை எடுத்து சென்டரில் வச்சுட்டு அந்த விளக்கில் வந்து நெய் ஊற்றி புது திரி போட்டு தீபம் ஏற்றிட்டு நம்ம அங்கே வச்சு இந்த வருஷம் எனக்கு என்ன நிறைவேறணும் அப்படின்றத கடவுள்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணி எல்லா விளக்கையும் ஏற்றி சாமி கும்பிடணும். அப்படி தான் நான் பண்ணிகிட்ருந்தேன்.
நாங்கள் விளக்கெல்லாம் ஏற்றி முடிக்க அந்த பெருமானே வந்து தெப்பக்குளத்தில் வந்து தரிசனம் கொடுத்துட்டாரு. அவ்வளோ அமைதியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கரெக்டாக நாங்கள் விளக்கு போட்டு முடிஞ்சு எங்களோட வேண்டுதல்லாம் வந்து நிறைவேறினதுக்கப்புறம் அடுத்த வருடத்துக்கான வேண்டுதலை வச்சுட்டு பக்கத்துலேயே வந்து அந்த நிறைவேற்றினவங்களோட விளக்குலேயே வந்து எங்களோட காயின்லாம் போட்டு எடுக்கிறதுக்கு ரெடியாக இருந்த தருணத்தில் அந்த பகவானே வந்து தரிசனம் கொடுத்தாரு. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இதுக்காக தானே இத்தனை மணி நேரமாக வெயிட் பண்ணோம் அவரை பார்க்குறதுக்காக அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை இருந்தது. அவ்வளோ சந்தோஷமாக அவ்வளோ மக்கள் பார்த்திங்கன்னா அந்த ஒரு நிமிஷம் அவரை பார்க்குறதுக்காக தான் இவ்வளோ மணி நேரம் வெயிட் பண்ணி அப்படி பார்க்கவே ரொம்ப அமைதியாக அவ்வளோ மன நிம்மதியாக இருந்தது. இதுக்காக தானே இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு போனோம் அப்படின்ற ஒரு மனநிலை இருந்தது. ஏன்னா அவ்வளோ அழகாக தரிசனம் கொடுத்துருந்தாரு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன அப்படின்னா பயங்கர கூட்டமாக இருந்தது நாங்கள் போன அன்னைக்கு. ஸோ உள்ளே போய் நம்ம கோவிலில் மூலவரை பார்க்க முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியலை. அப்படி யோசிச்சுட்டு போகலாமா வேண்டாமா, இல்லை விளக்கு மட்டும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிடலாமா அப்படின்ற ஒரு யோசனையிலே இருந்தோம். பார்த்தா அவரே வந்து எதிர்பார்க்காத விதத்தில் நாங்கள் விளக்கெலாம் போட்டு முடித்து சரி வீட்டுக்கு கிளம்பலாம், நம்மளால் பார்க்க முடியாது போல் அப்படின்ற தருணத்தில் நீ ஏன் என்னை தேடி வரணும், நானே உன்னை தேடி வரேன் அப்படின்ற மாதிரி அவ்வளோ அழகாக வந்து நின்றுருந்தார். ரொம்ப நல்லா இருந்தது. பார்க்குறதுக்கு தான் காண கண்கோடி வேண்டுன்ற மாதிரி அவ்வளோ அருமையாக இருந்தது அவளோட தரிசனம். அப்படி கண்ணீரே வந்துருச்சு. அந்தளவுக்கு நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். பார்த்திங்கன்னா பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு பாருங்களேன், நடக்கவே முடியலை அந்த இதில் ரோட்டில் அந்தளவுக்கு பயங்கர கூட்டம் அந்த ஏரியா ஃபுல்லாக. அப்படியே சும்மா கடையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு போகும்போது டைம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் அதை காமிச்சிருப்பேன். கிட்டத்தட்ட மணி வந்து 2:15 ஆயிடுச்சு. அங்கே அந்த டைம் தான் நாங்கள் வீட்டுக்கே வந்தோம். ஏன்னா வரும்போதும் நல்ல டிராஃபிக்கு. அப்படி வந்துட்டு மறுநாள் காலைல ஊருக்கு கிளம்பணும், தேனி கிளம்பணுன்றக்காக வேகமாகவே எழுந்துட்டோம். அம்மா வீட்டில் வந்து இந்த கற்பூரவள்ளி பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்காக தான் அதை வீடியோ எடுத்தேன்.
கற்பூரவள்ளியும் ஆக்சுவலாக அந்த செம்பருத்தி வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து ஒரு 60 பூ 70 பூ பூக்கும். இதுதான் வீட்டில் அம்மா வீட்டில் வந்து சாமிக்கு வந்து வச்சு வழிபடுவாங்க. அதில் வந்து தேன் சிட்டு இருந்தது. அதை எடுக்கிறதுக்காக தான் போனேன். பட் அது பறந்துருச்சு. ஆனால் ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே மறுநாள் காலைல எழுந்து குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்த விளக்கு வந்து நம்ம கார்லேயே தான் வச்சுருந்தோம். அப்படியே அம்மாக்கிட்ட அதை பார்த்துட்டு அம்மாக்கிட்டேயும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே ஊருக்கு கிளம்பிட்டோம். கிளம்பி வந்துட்டுருந்தோம். தேனிக்கிட்ட ரீச் ஆக போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் பார்க்கலாம்.